கண்ணி சித்ரா, மங்களம் உண்டாகட்டும்.
சுவாமி, தாங்கள் ஆசை எனக்கு என்றென்றும் நிலைத்திருக்க வேண்டும்.
ஆகட்டும்.
ஆகட்டும், அப்படியாகட்டும். அத்தான், இன்றைக்கு என்ன தினம் தெரியுமா?
சரி,
தெரியுமா?
இன்றைக்கா?
ஆமா, இன்னைக்கு திங்கக்கிழமை, விடிஞ்ச செவ்வாய்க்கிழமை.
இன்றைக்கு என்ன தினம்? அது தெரியும்.
அப்படிதான்.
ஆனால் சொல்லக்கூடிய வார்த்தையில் ஏதோ சூட்சம் உள்ளதே.
அது அது மட்டும் நல்லா சொல்லுங்க, ஆனா என்னை மட்டும் மறந்துருங்க.
சரி
ஏம்மா உனக்கு என்ன பிரச்சனை? ஏன் மறக்க சொல்ற? உன் புருஷன் தானே.
மறக்க சொல்லல, அவர் செஞ்சிட்டு இருக்கிறத நான் சொல்லிட்டு இருக்கேன்.
என்ன செய்யறாரு அவரு?
அவர் என்னை மறந்துட்டு மறந்துட்டு எங்கெங்கயோ போறாரு. வேட்டைக்கு வேட்டைக்கு போறாருயா.
ஏன்பா மறக்கிற? வேட்டைக்கா?
ஆமா,
வேட்டைக்கா? என்ன புலி வேட்டைக்கா?
ஐயா ஐயா, என்ன குந்திலி பிடிக்க
மான் வேட்டைக்கு. அதான் இன்றைய தினம் நமது திருமண நாள் வெள்ளிக்கிழமை.
சரி.
அடடா, பால் பழம் வாங்கிட்டு வந்தியா இல்லடா?
எதுக்கு இந்த இந்த மாதிரி பதிலெல்லாம் கேட்டு ரொம்ப நாள் ஆச்சு.
நீ கல்யாண நாளு கேக் வெட்டிருக்க.
கேக் வெட்டலாமா?
கல்யாண நாள்
வாங்கி கொண்டா கொடுத்து அவங்க நாங்க வெட்டுவோம், நாங்க வாங்கிக்குவோம்.
ஐயம்பட்டில தான் இருக்கு பேக்கரிலாம்.
அத்தான், இவங்க அப்படியே பேசிட்டு இருப்பாங்க, நம்ம வந்த வேலையை பார்ப்போம்.
கன்னி சித்ரா, சரி,
ஆ பாருங்க
வந்த வேலை
பார்ப்போமா?
மணியனே,
திருமண நாளை கொண்டாட வேண்டும்,
ஆமா
ஜூம் பண்ணு, நல்லா பெருசா ஜூம் பண்ணு.
அப்படித்தானே?
ஆமா,
ஏங்க ஏங்க உங்க பொண்டாட்டி தானே?
நிச்சயமாக.
நல்லா கேளுப்பா. கலை
இருங்க, இவ்வளவு கோபமா இருக்காங்க, என்ன காரணம்?
கலை, இத நல்லா கேளுன்னு.
என்னமோ எரிச்சல் அதுதான் சொல்றேன்.
பொண்டாட்டியா வேற கேளு.
இல்லைங்க, இவ்வளவு கோபமா இருக்காங்க, என்ன காரணம்?
ஏன்னா சில வினாடிகள் பிரிந்திருந்த காரணத்தினால் அவ்வளவு கோபம்.
ஓஹோ, அது
அந்த மைக்கு உங்களுக்கு தான் வச்சிருக்கானே.
கலை, இது சில வினாடி கிடையாது, தள்ளி தள்ளியே போய்கிட்டு இருக்காங்கப்பா.
ஆ ஆமாங்க, என்னங்க காரணம்?
கொஞ்சம் கூட பொண்டாட்டிங்கிற பாசமே இல்லப்பா.
ரொம்ப செல்ஃபுனே.
உங்க பொண்டாட்டி தானே?
ஏனென்றால் கண்ணே,
இதெல்லாம் என்னை மைக் போட்டு சொல்ல வைக்கிறாங்க.
ஆ
இல்லை சித்ரா, நீ சொல்லக்கூடிய வார்த்தை அனைத்துமே உண்மை.
அத்தான்,
ஏனென்றால் நம்மளுடைய நாட்டு மக்கள் மீது பற்றாகவே இருந்து விட்டேன், அதனால் அந்த திருமண நாளை மறந்து விட்டேன் என்று சொல்கிறாய்.
ஏன் அப்படியா? திருமண நாளை மறந்துருங்க, ஆனா என்னைய நினைச்சுக்கிட்டே இருங்க.
சரி, எப்படி?
நம்ம நம் மனைவி நம் அருகில் இருக்க வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருங்கள்.
சரி, அதை எப்படி கட்டிய மனைவியை மறக்க முடியுமா?
நீங்க மறந்துட்டு போறீங்களே, மயக்க தூக்கி அங்கிட்டு வச்சுக்கிட்டீங்கல்ல, மயக்க தூக்கி அங்கிட்டு வச்சீங்களா இல்லையா?
கட்டிய மனைவி மனதில் வை, கட்டிய மனைவியை மனதில் வை, இது ஒரு குறை என்று சொல்கிறாய். அப்படி என்றால் அருகில் வைத்துக் கொள்கிறேன்.
ஆமா, அப்படி வைங்க.
இப்பொழுது சந்தேகம் தீர்ந்ததா?
ஆமா,
சரி, ஆகட்டும். இருந்தாலும் கூட அந்த திருமண நாளை கொண்டாட வேண்டும் என்று
எப்படி கொண்டாட வேண்டும்? கொண்டாட வேண்டும், கொண்டாடுங்க பாப்போம்.
எப்படி கொண்டாடலாம் தெரியுமா?
ம்.
ராசாத்தி ஒண்ணு என்னை ராப்பகலா கண்முழிச்சேன், ராப்பகலா கண்முழிச்சேன், ராணி ஒண்ணு கை பிடிச்சேன். ராசாத்தி ஒண்ணு என்னை ராப்பகலா கண்முழிச்சேன், ராப்பகலா கண்முழிச்சேன், ராணி ஒண்ணு கை பிடிச்சேன். ராப்பகலா கண்முழிச்சேன், ராணி ஒண்ணு கை பிடிச்சேன்.
ராசாத்தி உன்னை எண்ணி ராப்பகலா கண்பிடித்தேன், ராப்பகலா கண்பிடித்தேன், ராணி உன்னை கைபிடித்தேன், ராப்பகலா கண்பிடித்தேன், ராணி உன்னை கைபிடித்தேன்.
சித்திர மாசத்தில திருவாரூர் தேரோட்டம், சித்திர மாசத்தில திருவாரூர் தேரோட்டம், திருவாரூர் தேரோட்டம், தேவி உன்மேல் கண்ணோட்டம், திருவாரூர் தேரோட்டம், தேவி உன்மேல் கண்ணோட்டம். ராசாத்தி ஒன்ன எண்ணி ராப்பகலா கண் முழிச்சேன், ராப்பகலா கண் முழிச்சேன், ராணி ஒன்ன கை முடிச்சேன். மன்னார்குடி கோவிலுக்கு விளக்கழக பார்க்க போனேன், மன்னார்குடி கோவிலுக்கு விளக்கழக பார்க்க போனேன், விளக்கழக கண்ம
விளக்கழக நான் மறந்தேன் வெண்ணிலவே உன்னை கண்டேன், விளக்கழக நான் மறந்தேன் வெண்ணிலவே உன்னை கண்டேன்.
ராசாத்தி ஒன்ன எண்ணி ராப்பகலா கண் முழிச்சேன், ராப்பகலா கண் முழிச்சேன், ராணி ஒன்ன கை முடிச்சேன்.
பகலா கண் முழிச்சேன் ராணி உன்னை கை பிடிச்சேன், ராப்பகலா கண் முழிச்சேன் ராணி உன்னை கை பிடிச்சேன்.
ஏனென்றால் சித்ரா, இப்படியெல்லாம் கொண்டாட வேண்டும் என்று மனதில் ஏகப்பட்ட ஆசை உள்ளது.
அத்தான் எனக்கு அதுக்கு மேல ஆசை ஆசையா இருக்கு.
இருந்தாலும் கூட நம்மளுடைய ஆசைகளை மட்டும் நிறைவேற்றிக் கொண்டிருந்தால் நாட்டு மக்களுடைய நிலைமை என்ன ஆவது?
இருந்தாலும் அப்புறம்
நாட்டு மக்களையும் காக்க வேண்டும் அல்லவா?
நீங்க என்னமோ நீங்க நீங்க சரியில்லை, எப்படியோ சரியில்லை,
இருந்தாலும் கூட எனக்கே எப்படி ஆனால் எப்படியாவது கட்டிய கணவனை குறை கூற வேண்டும், அப்படித்தானே?
அதானே எங்க வேலையே.
ஏனென்றால் நான் மட்டும் கொண்டாடினால் பத்தாது, உனக்கும் ஒரு ஆசை இருக்கும் அல்லவா?
சரி, ஆமா, அப்படியா?
அந்த ஆசை எப்படி உள்ளது எடுத்து கூறுங்கள் பார்ப்போம்.
தென்றல் உறங்கிய போதும் திங்கள் உறங்கிய போதும் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா. ஒன்று கலந்திடும் நெஞ்சம் உறவை நாடி கெஞ்சும் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா.
ஒன்னாதான் நம் ஆசை நிறைவேறுமா? கடல் அலையை போல மறைந்து போக நேருமா? என் அன்பே சந்தேகம் கொள்ளலாகுமா? கொடி அசைந்தாட பந்தலின்றி போகுமா?
மறி கொழுந்தே எம் மல்லிகை பூவே, மறி கொழுந்தே எம் மல்லிகை பூவே, மாமே மக பொறிக்கதையா சொல்லு சொல்லு, மஞ்ச வர வழியதையா வந்து நிலே.
சின்னஞ்சிறிய வண்ண பறவை என்னத்தை சொல்லுதம்மா? சின்னஞ்சிறிய வண்ண பறவை என்னத்தை சொல்லுதம்மா? அது இன்னிசையோட தன்னை மறந்து சொன்னதை சொல்லுதம்மா. சின்னஞ்சிறிய வண்ண பறவை என்னத்தை சொல்லுதம்மா?
தெற்கு தொடர்ச்சி மலை உச்சியிலே மரமுத்தியிலே நான் பாட்டு படிக்கிறேனே ஒத்தையிலே. வச்ச மரம் பூக்கையிலே வாழ மரம் காய்க்கையிலே வெட்டருவப்பட்டதடி வேரோடு சாய்ந்ததடி மேற்கு தொடர்ச்சி மலை உச்சியிலே மலை உச்சியிலே நான் பாட்டு படிக்கிறேனே ஒத்தையிலே.
ஒத்தையடி பாதையிலே ஊரு சனம் தூங்கையிலே ஒத்தையா போகுதம்மா என்னோட மனசு மனசு வெத்தலை போல் வாடுதம்மா என்னோட உசுறு.
ஆரெங்கும் தான் உறங்க அருங்கடல் மீன் உறங்க திரங்கும் தான் உறங்க திருவானை தான் உறங்க நான் உறங்க வழியிலேயே ராசா இங்கே நாயத்து கிடக்குது ரோசா.
உனக்கு மட்டும் உனக்கு மட்டும் ரகசியம் சொல்வேன், அந்த ரகசியத்தை ஒருவருக்கும் சொல்லிவிடாதே. எனக்கு மட்டும் எனக்கு மட்டும் சொந்தம் அல்லவா, நம் இருவருக்கும் இயற்கை தந்த பந்தம் அல்லவா. உனக்கு மட்டும் உனக்கு மட்டும் ரகசியம் சொல்வேன், அந்த ரகசியத்தை ஒருவருக்கும் சொல்லிவிடாதே.
அத்தான் அந்த அளவுக்கு என் மேல ஆசை, எனக்கு உங்க மேல ஆசை இருக்கு.
சரி, இப்பொழுது உன்னோட ஆசை தீர்ந்து விட்டதா?
ஆமா, இன்னும் நிறைய இருக்கு, ஆனா நேரம் இல்ல.
இப்பொழுது சந்தோஷம் தான். சரி,
ஏகப்பட்ட ஆசை இருக்கு, ஆனா நேரம் இல்ல.
ஆசை இருந்து என்ன செய்வது? காலதாமதம் காரியக்கேடு என்று சொல்கிறார்கள்.
காரிய கேடு. அத்தான், நான் என்னதான் சந்தோஷமாக இருந்தாலும் தாங்கள் முகம் சோர்வடைந்து தெரிகின்றது.
சரி, இருக்கட்டும்.
காரணம் என்ன என்று கூறுங்கள்.
கண்ணை சித்ரா, கட்டிய கணவன் எப்பொழுது வருவான், எப்படி வருவான் என்று அறிவது யாருக்கு தெரியுமா?
அத்தான், யாருக்கு?
கட்டிய மனைவிக்கு மட்டும்தான் தெரியும்.
அப்படியா?
எவ்வளவுதான் திருமண நாளை கொண்டாடினாலும் கூட மனதில் ஏதோ வருத்தத்தோடு வந்திருக்கிறாய் என்று புரிந்து கொண்டாய் அல்லவா?
ம், அதுவே மூஞ்சில எழுதி ஒட்டி இருக்க மாதிரியே இருக்குல்ல.
நிச்சயமாக. ஏனென்றால் நம்ம நாட்டு மக்கள் மீது பற்றாகவே இருந்து விட்டேன்.
ம், அப்புறம்?
அது மட்டும் கிடையாது, நம்மளுடைய டெல்லி பாதுஷாவுக்கு சேர வேண்டிய மூன்று ஆண்டு கால கப்பத்தை நம்மளால் கட்ட முடியவில்லை.
ஆமா அத்தான்.
அந்த வேதனை மனதுக்குள் இருந்தது.
அப்படியா?
அதற்கு முன்பதாக ஒரு வேதனை உள்ளது கண்.
என்ன வேதனை?
எப்படி தெரியுமா?
என்ன வேதனை?
நேற்று இரவாகப்பட்டது ஒரு கொடிய கணவனை கண்டேன்.
கொடிய கனவு கண்டீர்களா?
நிச்சயமாக.
சரி,
அந்த கணவனை நினைக்கின்ற பொழுது எனக்கோ அல்லது உனக்கோ நம்மளுடைய நாட்டு மக்களுக்கோ என்ன ஆபத்து வரப்போகிறது என்று நினைத்து மிகவும் என்னுடைய மனம் அச்சமாக உள்ளது.
நினைக்கின்ற பொழுது அத்தான், அப்படி அல்ல.
அதைத்தான் சொல்ல வேண்டும் என்று வந்தேன். சரி
தாங்கள் கண்டது அதிகாலை கண்ட கனவு, காலை கண்ட கனவு பலிக்காது என்று சொல்வார்கள்.
சரி.
அதனால் அதை பற்றி தாங்கள் கவலைப்பட வேண்டும் பட வேண்டாம் என்று நான் கூறுகின்றேன்.
ஆனால் அதிகாலையில் கண்ட கனவு பலிக்காது என்று சொல்கிறார்.
உண்மைதான்.
ஆனால் எப்படி கனவு கண்டேன் என்று சொன்னால் தானே நீங்கள் தர்க்க யோசனை சொல்ல முடியும்.
சரி, என்ன கனவு கண்டீர்கள் கூறுங்கள்.
சொல்லி வரட்டுமா சித்ரா?
ம்,
நாம் இருவரும் ஒரு படகின் மீது ஏறி நடுக்கடலிலே நெடுந்தூரம் பயணம் செய்து கொண்டிருக்கின்றோம்.
சரி, சரிங்க தான்.
அப்படி பயணம் செய்த பொழுது காற்றடித்த காரணத்தினால் படகாகப்பட்டது கவிழ்ந்து விட்டது.
ம், பிறகு
ஆனால் நான் மட்டும் நீரிலே மூழ்கிவிட்டேன்.
அத்தான்,
ஆனால் நீ மட்டும் தட்டு தடுமாறி கரை சேர்ந்து விட்டாய்.
அப்படியா?
இப்படி கனவு வந்து விட்டது. இந்த கனவு நினைத்த பொழுது மிகவும் அச்சமாகவே உள்ளது.
அத்தான், இதை பற்றி தாங்கள் கவலைப்பட வேண்டாம்.
சரி
அதிகாலை கண்ட கனவு பலிக்காது என்று சொல்வார்கள்.
சரி.
அதனால் தாங்கள் கவலைப்பட வேண்டாம் என்று நான் கூறுகின்றேன்.
ஆனால் இப்படியெல்லாம் நம்ம அரண்மனையில் உரையாடி கொண்டிருக்கும் பொழுது ஏதோ ஒரு குதிரை வருவது போல் தெரிகின்றது.
உரையாடி கொண்டிருக்கும் பொழுது குதிரை வருவது போல் தெரிகிறது, ஆனால் காணவில்லையே.
உண்மை வந்து இப்பொழுது செவியில் கேட்டீர்களா?
வருதுங்க, நிச்சயமா வருதுங்க, குதிரை வருதுங்க.
புரிந்து கொண்டாயா? இப்படித்தான் நீ கணவன் மீது சந்தேகப்பட்டுக் கொண்டே இருக்கின்றாய்.
அப்படியெல்லாம் நான் இது வரைக்கும் உங்க மேல சந்தேகப்பட்டிருக்கேனா?
சரி,
எங்க யாரோ வர்றாங்க சார்.
இவ்வரங்க மேடையில் சித்திரவள்ளியாக நடிக்கும் கமலாதேவி அவர்களுக்கு எனது சார்பாக ஐம்பது ரூபாயும், தொப்பநாயக்கம்பட்டியை சேர்ந்த துரப்பாண்டி ராஜ நடிகர் அவர் சார்பாக இருவரும் அன்பளிப்பாக அளிக்கின்றார்கள். இவ்வரங்க மேடையில் ராஜ நடிகராக நடிக்க வேண்டாம் அருமை மைத்துனர் கோபால்சாமி அவர்களுக்கு என்னுடைய சார்பாக ஐம்பது ரூபாயும், துரப்பாண்டி சார்பாக இருபது ரூபாயும் அன்பளிப்பாக வாரி வழங்கியுள்ளேன்.
எனக்கு அன்பளிப்பு கொடுத்த ராஜ நடிகர் கே கே பி கலைஞர் அண்ணா அவர்களுக்கு அவர்களுக்கும் துப்பானாக்கிம்பி சேர்ந்த துரைபாண்டி அண்ணா அவர்களுக்கும் எனது சார்பாகவும் எனது கலை குடும்பத்தின் சார்பாகவும் நன்றி, நன்றி கலந்த வணக்கம் என்பதை தெரிவித்துக் கொண்டு அத்தான் கூறுங்கள்.
எங்களுக்கு நன்கொடை கொடுத்து வாழ்த்து வணங்கிய காந்திநகர் சேர்ந்த ராஜ நடிகரும் நாடக அமைப்பாளருமான கே கே பி கலைஞர் மாமா அவர்களும், தொப்பாநாயக்கப்பட்டியை சேர்ந்த ராஜ நடிகர் அருமை மைத்துனர் துரைப்பாண்டி மாமா அவர்களும் இருவரும் சேர்ந்து எனக்கு நன்கொடை வாரி வழங்குகின்றார்கள். அவர்கள் எந்த தொழில் செய்தாலும் இந்த மந்தையில் வாழ்கின்ற அனைத்து தெய்வங்கள் அருள் பெற்றும் பல்லாண்டு காலம் நோய் நொடி இல்லாமல் நூறாண்டு காலமாக வாழ வேண்டும், வளர வேண்டும் என்று வாழ்த்து விடைபெறுகிறேன். நன்றி, நன்றி கலந்த வணக்கம்.
அத்தான், குதிரை வந்து கொண்டிருக்கின்றது, பார்ப்போமா?
யார் என்று பார்த்து வருவோம்.
என்ன எல்லா பேரும் நல்லா தூக்கம் போல இருக்கு. இவங்களை பார்த்தா எனக்கும் தூக்கம் வருது.
ஏங்க அவங்களாம் தூங்குறாங்கல்ல, உங்க வாய் சும்மா தானே இருக்கு,
ஆமா, என் வாய் தூங்க நான் என்ன பண்ணிட்டேன்?
சொல்லி எழுப்பியா?
இல்ல வாய் சும்மா இருக்கும், நீ வேற.
முடிஞ்சா வீட்டுல இருக்க விளம்ப எழுப்பிட்டு வாங்க. எல்லாம் பக்கத்து வீட்டுல தான் தூங்கிட்டு இருக்கிறாங்க.
ஏத்தா ஏத்தா இந்த கொமட்டில் குத்தி எழுப்பிவிடு ஆத்தா.
ஆமா,
இல்லை எனக்கு உண்மையாமே சொல்றேன், உட்காந்துருக்கு.
இப்ப எங்கேயாவது தூங்கிட்டு எழுப்பிட்டோம்னா வீட்டுக்கு போயிருவாங்க.
இல்லை இல்லை ஒரு மூணு மாச காலமா உங்க ஊர் காசை தான் வாங்கி சாப்பிட்றேன். இந்த காசை நிம்மதியாக வாங்கி சாப்பிடலாம்னு பார்த்தா நீங்க எல்லாம் இப்படி இன்னும் தூக்கம் வந்துட்டா எங்களுக்கு தூக்கம்.
ஏய் இன்னைக்கு என்ன விசேஷ நாள், கறி கஞ்சி அடிச்சிருப்பாங்க, நல்லா தூக்கம் வரும்.
நம்மளும் தான் கறிக்கஞ்சி அடிச்சிருக்கிறேன்.
ஆஹ் நீ தூங்குனீங்கன்னா காலைல நீ உனக்கு வாங்க முடியுமா?
எப்படி சம்பளம் வாங்கிட்டு என் பொண்டாட்டி பிள்ளைகள நாளைக்கு எப்படி ஓஎப்பி காசு என்ன என்ன காசு அந்த எந்த காசு எப்படியே கட்டுறது?
ஓஎப்பி
நூறு நாள் வேலை.
இல்லை இல்லை நூறு எல்என்டி
எல்என்டி
ஓ
அந்த இங்கே வையப்படியில் ஒரு லோனு கொடுக்குறாங்க, அது என்ன லோனு?
அது தெரியாது, வாங்கியிருந்தா தெரியும்.
என்ன
ஐயா அங்கெல்லாம்
நீங்க எங்க வாங்கியிருக்கீங்க?
நான் மணப்பாறையில் வாங்கியிருக்கேன்.
ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இடத்துல வாங்கியிருக்கிறத கேமராமேன் கூட ஒரு இடத்துல வாங்கியிருக்காரு. இருந்தாலும் பரவாயில்ல. சாமி செட்டியாகப்பட்டவர் இன்னும் வரி செலுத்தவில்லை. டெல்லி பாதுஷா அழைத்து வந்ததாக வர வேண்டும், அவரை சந்திக்க வேண்டும்.
ம்.
எங்கே அவர்?
அக்பர் அவர்களே, எங்களை நாடி வந்த நோக்கம்
தாங்களை டெல்லி பாதுஷா அவரப்பட்டவர் அழைத்து வர சொன்னார்.
சரி. ஓஹோ
வரவில்லை என்றால் கட்டி இழுத்து வர சொன்னார்.
அமைச்சரே, மன்னர் அழைத்து விட்டு நான் வராவிட்டால் என்னை பற்றி என்ன நினைப்பார்கள்?
ஆமா
ஒரு மன்னர் அழைத்து ஒரு மந்திரி செல்லாவிட்டால் என்ன நினைப்பார்கள்?
ஆமா ஆமா ஆஹா,
முன்பதாக செல்லுங்கள், உங்களுக்கு பின்பதாக நான் வந்து சேர்ந்து விடுகிறேன்.
அப்படியாகட்டும், பாருங்கள்.
சென்று வாருங்கள், சென்று வாருங்கள். கண்ணை சித்ரா,
அத்தான்,
பார்த்தாயா, ஏதோ ஒரு ஆபத்து வருவதற்கு தான் இப்பேற்பட்ட கனவு வருவது என்று சொல்லி வந்தேன்.
என்ன ஆபத்து?
ஆனால் தாங்கள் தான் சொன்னீர்கள் அதிகாலையில் வரக்கூடிய கனவு இதில் எந்த ஒரு ஆபத்து வந்து நேராது என்று சொல்லிவிட்டீர்கள்.
ஆமா,
ஆனால் டெல்லி பாதுஷாவுடைய தூதுவன் ஓடோடி வந்து என்ன சொல்லியிருக்கின்றார்கள் தெரியும்?
என்ன சொன்னார்?
அந்த டெல்லி பாதுஷா அதி சீக்கிரமாக என்னை வர சொன்னாராம்.
அது சீக்கிரம் தங்களை வர சொன்னாங்க.
அப்படி வருவதற்கு தாமதமானால் கட்டி இழுத்து வரும்படி உத்தரவு சொன்னார்கள்.
சரி,
இப்பொழுது
அப்படியா?
இதற்கு என்ன செய்வது?
என்ன செய்வதென்றால் நீங்க டெல்லிக்கு போகணுமா?
என்ன செய்ய வேண்டும்? நிச்சயமாக செல்லிதான் ஆக வேண்டும்.
அது போய்தான் ஆகணும்.
சரி,
ஏன்னா ஒரு மன்னர் ஆணை பிறப்பிக்கும் போது அதுக்கு நம்ம அடிபணிந்தே ஆக வேண்டும்.
உண்மை சித்ரா.
அப்படி இருக்கும் சமயம் தாங்கள் அங்கு போய் எப்படி தாங்கள் முன்கோபத்தை காட்டி அங்கே வேட்டைக்கு போற மாதிரியே அருவாளும் கத்தியும் கம்புமா போய் ஏதாவது பிரச்சனையை உண்டா உண்டு பண்ணிட்டு வந்துட்டா என்ன பண்ணாங்க?
சரி, ஒரு மன்னன் என்றால் இல்லை சித்ரா, நீ சொல்லக்கூடிய வார்த்தை அனைத்துமே உண்மை.
எனக்கு பயமா இருக்கு. ஆ
ஒரு மன்னனாக இருந்தால் ஒரு வீரம் இருக்க வேண்டும்.
ஆ
வீரம் இருந்தால் தான் நாட்டு மக்களை காக்க முடியும். பக்கத்து நாட்டார்கள் போர் தொடுத்தால் மன்னன் தைரியமாக இருந்து வென்று விட்டால் தான் மக்களை காப்பாற்ற முடியும்.
சரி, தாங்கள் கூறுவது சரிதான்.
சரி
ஆனால் நாட்டு மக்களிடம் நம் குணத்தை காட்டுவது போல் நாட்டு மன்னனிடம் நாம் காட்டக்கூடாது.
சரி, எப்படி?
ஏனென்றால் நம் நாட்டில் மூன்றாண்டு காலமாக மழை பெய்யவில்லை.
உண்மை,
நாட்டு மக்களை காப்பாற்ற முடியாமல் நாம் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றோம்.
நிச்சயமாக.
அப்படி இருக்கும் சமயம் நாம் போய் பொறுமையாக தாழ்மையாகத்தான் பேச வேண்டும்.
எப்படி நடந்து கொள்ள வேண்டும்?
பொறுமையாக தாங்கள் முன்கோபத்தை காட்டாமல் மன்னர் என்ன சொல்கின்றாரோ அதற்கு தகுந்தபடி பேசி ராஜமானியம் பெற்று வாருங்கள்.
சரி சித்ரா, சரி சரி, நான் பொறுமையாக இருந்து மன்னன் எது பேசினாலும் பொறுமையாக இருந்து ராஜமானியத்தை பெற்று வாருங்கள் என்று சொல்கிறேன்.
ஆமா, இப்ப வந்து நம்ம சொல்ற கேட்கிற நிலைமையில நம்ம இருக்கோம்.
சரி,
அதனால ராஜமானியம் கொடுத்தாலும் கொடுப்பாங்க.
ஆகட்டும்.
ராஜமானியத்தை வாங்கிட்டு சீக்கிரம் வர்றீங்க.
அப்படியே டெல்லி சென்று உங்களுடைய வார்த்தை மீறாமல் பணிவாக நடந்து ராஜமானியத்தை பெற்று வந்துவிடுகிறேன்.
அப்படி ஆகட்டும்.
சென்று பார்த்து.